ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி மினி ஜாங்கிரி செய்ய போகிறேன். அதற்கு உளுந்தம்பருப்பு ஒரு கப் எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி இந்த உளுந்த மாவு போட்டோம்னா நல்லா மிதங்கிட்டு வரும். அதுதான் நமக்கு பதம். அரிசி மாவு வந்து ரெண்டு ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு நாலு ஸ்பூனு. இது ரெண்டையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மறுபடியும் அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். ஒரு பாத்திரத்தில் சர்க்கரை ரெண்டு கப்பு, தண்ணி ஒரு கப்பு ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். இது ஜீராவுக்காக இப்போ நம்ம செய்கிறது. ஒரு குழிப்பணியாரம் கல்லில் வந்து எண்ணெயை வந்து ஊற்றிக்கணும். ஒரு கவரில் கார்னரில் ஓட்டையை போட்டு அதுக்குள்ளே மாவை போட்டு நம்ம ஜாங்கிரி செய்கிற மாதிரி செஞ்சுக்கணும். நமக்கு என்ன டிசைன் வேணுமோ அது மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாமே செஞ்சுட்டேன். இப்போ வந்து திருப்பி வந்து போட்டுக்கலாம். இது பதம் வந்து நல்லா சாஃப்டாக வெந்தாலே போதும். நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த ஜீரா தண்ணியில் வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஒரு கம்பி பதம் எடுத்தாலே போதும். இப்போ எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டு நல்லா கலந்துக்கலாம். இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எடுத்தோம்னா ஜாங்கிரி வந்து ரெடி ஆகிடும். நான் வந்து ஃபுட் கலர் எதுவுமே போடல. நீங்கள் தேவைப்பட்டால் கலர் போட்டு கூட செ செஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு ஜாங்கிரியாக ஜீராவில் போட்டு கலந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லா ஜாங்கிரியுமே ஜீராவில் வந்து போட்டுட்டேன். இது நல்லா ரெண்டு மணி நேரம் வந்து ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வந்து எண்ணெய் வந்து எவ்வளோ வந்து இழுத்துருக்குன்னு பாருங்கள். நான் ஒரு இந்த சின்ன கப்பில் ஒரு கப்பு தான் உளுந்த மாவு போட்டேன். இப்போ ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு. Salem cooking time channel like, share, comment, subscribe.